இன்று வியாழக்கிழமை ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேஷ இராசி அன்பர்களே. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். பெண்ணால் குடும்பத்தில் கலகம் உருவாகலாம். வழக்குகளில் வெற்றி கேள்விக்குறியாகும். ரிஷப இராசி அன்பர்களே. வாகன போஜன சுகங்கள் கூட, அவருக்கு என்ன பெரிய ஆள் என பெயர் பெறுவீர்கள். காதல் வலையில் விழ நேரலாம். மனைவி மூலம் நன்மைகள் ஏற்படும். மிதுன இராசி அன்பர்களே. இன்று உங்கள் நீண்ட நாள் நண்பரை சந்தித்து மகிழ்வீர்கள். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து தனவரவு உண்டாகும். கன்னி இராசி அன்பர்களே. இன்று தனலாபம், குடும்பத்தில் நிம்மதி, சுகம் ஆகியவை அதிகரிக்கும். மனத்தெம்பும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும் நாள். மனைவியின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணவரவு உண்டு. மகர இராசி அன்பர்களே. தனலாபமும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் மற்றும் எல்லா வகையிலும் நன்மையும் ஏற்படும். கல்வியில் வெற்றி உண்டு. பெண்களால் லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. கடக இராசி அன்பர்களே. இன்று உங்கள் செயல்களில் வெற்றி பெற மிகுந்த பிராயாசை பட நேரும். சுயநம்பிக்கை அதிகரிக்கும். முன்னேற்ற வாய்ப்புகள் கதவை தட்டினாலும். பயணங்களில் தடைகள் ஏற்படலாம். சிம்ம இராசி அன்பர்களே. இன்று நன்கு பழகியவர்களே மோசம் செய்வார் எனவே, எவரிடமும் எச்சரிக்கையாக இருக்கவும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க வேண்டிய நாள். காரிய தடைகள் ஏற்பட்டு ஆர்வம் குறையும். துலாம் இராசி அன்பர்களே. தன்னம்பிக்கை குறையும் நாள். புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தினரிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கவனமாக படித்தால் தடைகளை தகர்த்தெறியலாம். மீன இராசி அன்பர்களே. அரசிடம் இருந்து எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். புனித பயணங்கள் மனமகிழ்ச்சி தரும். மனைவியின் செயல்பாடுகள் குடும்பத்தினரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தனுசு இராசி அன்பர்களே. பெண்களால் பணம் விரயமாகும். கோபத்தை குறைப்பது நல்லது. திறமையுடன் செயல்பட்டாலும் இகழ்ச்சியே மிஞ்சும். வியாபாரிகளுக்கு இலாபங்கள் ஓரளவு குறையும். விருச்சிக இராசி அன்பர்களே. இன்று வாகன யோகம் உண்டு. இனிய பேச்சு சாதுரியத்தால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு இன்று பேச்சே மூலதனமாகும். அரசால் ஆதாயம் உண்டு. கும்ப இராசி அன்பர்களே. இன்று தனலாபம், புதிய நண்பர்கள் சேர்க்கை என புதிய உற்சாகங்கள் பொங்கும். அதிகாரிகள் தொழில் விரிவாக்கத்துக்கு துணைபுரிவார். அரசு ஆதரவும் அதிகாரிகளால் அனுகூலம் ஏற்படும்.